Hello world for ever. நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சாம்பிராணி, ஊதுபத்தி, அது போக வந்து வீட்டுகளில் நிறைய நறுமணப் பொருட்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஏர் ஃப்ரெஷ்னர், ஸோ அதுக்கடுத்து பாத்ரூமில் ஏதாச்சும் இந்த வாசனை இது, ஸோ இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம், இல்லைன்னா இந்த மெழுகுவர்த்தியில் வாசனையான மெழுகுவர்த்திகள், ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதனால் carbon monoxide, carbon dioxide இதெல்லாம் உருவாகுது. ஸோ இந்த இதை சுவாசிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம், ஸோ இதை வந்து சுவாசிக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எனிவே என் Pandi Pandi statement. So first of all பார்த்தீங்கன்னா இந்த ரூம் ஃப்ரெஷ்னர் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து நிறைய ஃபார்மால்டிஹைட் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து இதில் உள்ள இந்த கெமிக்கலை வந்து அதிகமாக வந்து நம்ம சுவாசிக்க கூடாது. ஸோ அதே போல் வாசனை திரவியமான வாசனை மெழுகுவர்த்திகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து பார்மலின் வந்து இருக்குது. ஸோ அந்த பார்மலினை வந்து அதிகமாக நம்ம கண்டினியூஸாக வந்து சுவாசிக்கும் போது நமக்கு கேன்சரை வந்து உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. தேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சாம்பிராணி வந்து ஸ்டைரெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்துல இருந்து வரக்கூடிய ரெசின். ஸோ இதில் வந்து பென்சோயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்போசிஷன் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்ம நுரையீரலுக்கு வந்து நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இயற்கையாக இருக்கக்கூடிய சாம்பிராணியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் செயற்கையாக இருக்கக்கூடிய சாம்பிராணியில தான் வந்து நமக்கு வந்து இந்த சுவாச பிரச்சனைகள், ஆஸ்துமா, இந்த மாதிரி அலர்ஜிகள் இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியுமே அதே போல தான். ஊதுபத்தியிலுமே வந்து ஒரு சில இது வந்து நல்லது தான். பட் வந்து அதை வந்து சுவாச பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து சுவாசிக்க கூடாது. ஸோ அதில் வரக்கூடிய அந்த கார்பன் மோனாக்சைடு வந்து அது அதில் வரக்கூடிய அந்த கேசஸ் வந்து பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எக்காரணத்தை கொண்டும் அந்த புகையை வந்து சுவாசிக்கிறோம்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த சுவாச பிரச்சனைகள் இருக்கிறவங்க அதை வந்து சுவாசிக்கிறது வந்து எப்பயுமே பெரிதலான தீங்கு விளைவிக்கும். அது போல் நார்மலாக இருக்கக்கூடிய பேஷண்ட்டுமே வந்து அடிக்கடி வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்த வந்து அந்த ஊதுபத்தி இல்லை சாம்பிராணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செயற்கையாக தான் அதிகமாக கிடைக்குது. ஸோ அந்த செயற்கையான இதை வந்து நம்ம அதிகமாக சுவாசிக்கும் போது, இன்டேக் பண்ணும்போது நமக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஸோ இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.